போர் அடிக்குது, ஏதாவது நல்ல ஹிந்தி ஃபிங்கர் டிப் பாட்டை போடுப்பா கேப்போம்.
என்னது ஹிந்தி ஃபிங்கர் டிப் பாட்டா?
அது ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் ஃபிங்கர் டிப்னு சொல்றாரு. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ரோடு காலியா இருக்கு, ஏறி அழுத்துங்க.
ஏ ரோடு காலியா இருக்குன்னு ஸ்பீடாலாம் போகாதயா. போன வாரம் இப்படிதான் 4 பேர் போகும்போது டிப்பர் லாரி மோதி டிரைவர் ஸ்பாட் அவுட். உன் பேர் என்ன?
சங்கர் சார்.
அட கடவுளே, செத்துவன் பேரும் சங்கர் தான்.
என்ன சார் இவரு இப்படி பயமுறுத்துறாரு?
நீ எதுக்கும் கவலைப்படாத, அவன் கொஞ்சம் அப்படித்தான், மூளை சரியில்லை.
யார சொன்னீங்க சீனியர்?
எனக்கு தான்.
Thank you.
இறங்குங்க.
சக்கரை பாத்தியா? வீட்டு பேரும் சக்கரை, வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளைக்கும் சக்கரை.
என்ன சொன்னீங்க?
சக்கரைங்கிற வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளையும் சக்கரை மாதிரின்ற, அவ்வளவுதான்.
சொந்த வீடோ வாடகை வீடோ?
வீட்டுல இருந்து வெளியில வர்ற வரைக்கும் வாயை மூடிட்டு சும்மா உட்காந்துருக்கணும்.
யார்கிட்ட சொல்றீங்க?
ஒன்னதான் சொன்னேன்.
Thank you.
புரிஞ்சுதா? வாங்க.
வாங்க
வணக்கம். வணக்கம்.
உள்ள வாங்க.
ஓ வாங்க, எல்லாரும்
இந்த வீட்டு ஐயாவோட இந்த வீட்டு அம்மா
வாங்க, ப்ளீஸ் கம்.
சிரிக்கிறது, நடக்கிறது, வெக்கப்படுறது எல்லாம் என் வீட்டுக்கார் மாதிரியே தான்.
நம்ம சுபாஷ் இருக்காரே.
ரொம்ப சந்தோஷம். பொண்ணு பையன் ரெண்டு பேரோட மனப்பொருத்தமும் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு சம்மதம். என்ன சொல்றீங்க அத்தை? என்னங்க?
நான் தான் முதல்ல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே.
ஆமா ஆமா, பிரின்சிபாலும் ஹெட் மாஸ்டரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா பிடி மாஸ்டரும் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
கரெக்டா சொன்னீங்க.
அப்படின்னா சரி, எல்லாருக்கும் சம்மதங்கிறப்போ இதோ வைகாசி மாசம் வந்துருச்சு, சுப முகூர்த்தம் இருக்கு, முடிச்சிடலாம்.
ஓ லக்ஷ்மி, சக்கரை எடுத்துட்டு வாமா.
குருவே
மேனேஜ் பண்ணலாம்.
நிச்சயம் ஆயிடுச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு சக்கரை ஊட்டி விடணும். அது எங்க குடும்பத்தோட சம்பிரதாயம்.
எங்க வீட்ல எல்லாம் வெல்லம். ஓஹோ.
வாமா, போய் அவருக்கு சக்கரை ஊட்டி விடு.
குருவே, அவ எனக்கு சக்கரை போட வரல, கடைசியா எனக்கு வாய்க்கரிசி போட வரா.
Just manage it.
கொஞ்சம் அதிகமாவே ஊட்டுங்க.
அவன ஒண்ணு
கம்மி ஆயிடுச்சா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க எல்லாருமா போய் சாப்பிடலாம். அறுசுவை உணவும் ரெடியா இருக்கு.
நாங்களும் ரெடி தான்.
இல்ல, சாப்பாடுலாம் வேணாம், சக்கரை சாப்பிட்டல, நாங்க கிளம்புறோம்.
ஐயோ, அது எப்படிங்க முடியும்?
என்னப்பா
உங்களை சாப்பிடாம எப்படி அனுப்புறது? வாய்ப்பே இல்ல.
ஆமா ஆமா, சாப்பிட்டு தான் போகணும், இல்லைன்னா தப்பாயிடும்.
Yes.
ஆமாடா,
எல்லாரும் வாங்க.
வாங்க எல்லாரும் வாங்க.
வா போலாம்.
எல்லாம் ரெடி பண்ணுங்க.
ஆ சக்கு, அங்க இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் ஒன்னொன்னா கொண்டு வா.
ஆ கொண்டு வரேம்மா.
குருவே, ஏமா புடவை கட்டிட்டு வர மாதிரி இருக்கு.
பயப்படாத, மேனேஜ் பண்ணு.
ஐயோ வேணாம் வேணாம்.
வை வை, ஒண்ணும் ஆகாது, பரவாயில்ல. ஓ, அன்னைக்கு என்கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு போனல, ஸ்வீட் வைக்கிறவங்க கை சோர்ந்து போலாம், ஆனா ஸ்வீட் சாப்பிடுற வாய் சோர்ந்து போகாதுன்னு சொன்னல, அத நீ இப்ப செஞ்சு காட்டணும். நீ வைமா இன்னொன்னு.
வேண்டான்னு சொல்லக்கூடாது, சாப்பிடுப்பா. என்னங்க?
சாப்பிடுங்க.
இந்தாங்க.
ஸ்வீட் சாப்பிட்டா சுகர் மட்டும் இல்ல, சுகர் ஃபேக்டரியே வந்துருமே.
அவருக்கு வைங்க.
சாப்பிடுங்க. ஏன் சார்?
சுகர்.
ஓ அப்படியா?
எனக்கு எதுவும் இல்ல.
பாட்டி, உங்க பிராமண வீட்ல இந்த மோர் குழம்பு அப்புறம் வேற ஏதோ சொல்லுவாங்களே,
வத்த குழம்பு, அதெல்லாம் அது பண்ணலையா?
ஐயோ அது கூட இருக்குப்பா, நானே கொண்டு வந்து எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போடுறேன், நிம்மதியா சாப்பிடுங்க.
சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஏய், நீ ஸ்வீட்ல கைய வச்ச உன் கிட்னி காலி ஆயிடும், உஷார்.
இந்தா.
எதுக்குடா?
டேய், என் லவ் சக்சஸ் ஆவ நீ தான் காரணம், அதுக்கு தான் பேச்சுலர் பார்ட்டின்னு நினைச்சுக்கோ, சாப்பிடு.
டேய், உன்னை விட்டுட்டு நான் தனியா எப்படா சாப்பிடுறது? ஒன்னாவது சாப்பிடுறா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இன்னொன்னு.
என்னப்பா இது, உன் ஃப்ரெண்டுக்கு ஊட்டி விடு. மாப்பிள்ள, நீங்க ரொம்பவே கூச்சப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 3 விதமான ஸ்வீட்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டுட்டு தான் போறீங்க.
எல்லாத்தையும் சாப்பிட்டா போயிட்டு வந்தோம்.
ஸ்வீட் அருமையா இருந்தது. பார்சல் கொண்டு வந்திருந்தா நைட்டுக்கும் சாப்பிட்டுருக்கலாம்.
ஓசியில சாப்பாடு போட்டாங்கன்னு சும்மா ஃபுல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டே இல்ல.
வெளுத்து வாங்கிட்டார்ல.
இங்க ரொம்ப வலிக்குதப்பா.
என்னடாச்சு?
என்னாச்சு?
என்னாச்சு?
தெரியல, என்னால முடியல.
எனக்கு என்னமோ டவுட் இருக்கு, சாப்பாட்டுல விஷம் கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த கிழவி மேலதான் டவுட்.
ஏய், நீ கொஞ்சம் சும்மா இருப்பா, எப்ப பார்த்தாலும் அபசகனமா பேசிக்கிட்டு.
குருவே, டாக்டர் சொன்ன நிஜம்தான், என் கிட்னி போயிடுச்சு.
டாக்டரா? என்னடா சொன்னாரு?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இரு.
இல்ல, நான் சும்மா இருக்க மாட்டேன். ரெண்டு பேரும் ஏதோ மறைக்கிறீங்க. வெங்கி, வெங்கி, நீ உண்மையை சொல்லி ஆகணும். ஏன் மேல சத்தியம்?
சொல்றேன்.
சொல்லு சொல்லு Venky, come on come on Venky, come on Venky, சொல்லு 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 சொல்லு.
சுகர்டா எனக்கு.
சுகர்டா எனக்கு.
சுகரா?
அவ்வளவு ஸ்வீட் சாப்பிட்டதால தான் எனக்கு வலிக்குது. என் கிட்னி போயிடுச்சு.
டேய் சுமாரா, கிட்னி சட்னின்ட்டு. கிட்னி தான் ரெண்டு இருக்கே, அக்கா தங்கச்சி மாதிரி. அக்கா போனா போட்டும், தங்கச்சி இருக்கால்ல.
ஐயோ என்னால முடியல முடியல முடியல, வலிக்குது வலிக்குது, முடியல.
யோ ஆம்புலன்ஸ் கூப்பிடியா சீக்கிரம்.
ஆ சரி சரி.
வலிக்குது, ரொம்ப வலிக்குது,
ஏய் வெங்கி, ஒண்ணு இல்லடா மச்சான். டேய்
ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் இவன்
வயிறு வலிக்குது, என்னால
சரியாயிடும்டா. டேய்
உயிர் தாங்குமான்னு
முடியலையா.
யோ
தெரியலையே.
ஏய்
போயா, ஆம்புலன்ஸ் வருதா இல்லையான்னு பாரியா. எப்ப பாரு இவனே இவன் நார வாயும்.
போறேன் போறேன்.
ஏய் உட்கார்றா,
வெங்கி ஒன்னாகாது ஒன்னாகாது, பயப்படாத
வயிறு வலிக்குது. எனக்கு சுகர்ன்ற விஷயத்தை தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாதடா ப்ளீஸ்.
மச்சான். உன் மேல சத்தியமா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா?
ஐயோ பொழைப்பானா இல்லையான்னு தெரியலையே.
ஏய்
ஆ
உன் பொண்டாட்டிக்கு பிரசவத்துக்கு வந்த மாதிரி ஏன்டா இங்கிட்ட அங்கிட்டு நடந்துகிட்டு இருக்க? வந்து உட்கார்றா. அவனுக்கு ஒரு கிட்னி போனா என்ன, உனக்கு தான் கிட்னி இருக்குல்ல.
ம்.
பொண்டாட்டி புருஷனை பத்தி கவலைப்படுறப்போ புருஷனுக்கு இரியா ஒண்ணு. ஹலோ,
ஏய் என்னன்னு சொல்லிட்டு போடா.
ஐயோ
உங்களுக்கு எதுவும் இல்லை, நீங்க எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
சுகர் இருக்கு, ஆனா ஃபோர்ஸ் பண்ணி ஸ்வீட் கொடுத்துட்டாங்களே.
ம்.
இப்போ எனக்கு கிட்னி ஃபுல்லா வலிக்குது. அம்மா,
கிட்னி இருக்கிறது இங்க இல்லைங்க, இங்க இருக்கு கிட்னி.
சுகர் வந்தா கிட்னி இங்க ஷிஃப்ட் ஆயிடுமா?
கிட்னி இருக்கிறதே அங்கதாங்க.
ஐயோ இன்னும் நான் என்னென்னலாம் பார்க்க போறேனோ.
என்ன சொன்னார் டாக்டர்?
இன்ஜெக்ஷன் போட்டாரு, வாக்கிங் போக சொன்னாரு.
Very good, be happy.
என்ன கிட்னி போயிருச்சுன்னு சொன்னாரா?
வாயை மூடிட்டு சும்மா இரு.
எல்லாம் ஓகேவாடா? ஒரு குட் நியூஸ்.
அப்பா செத்துட்டாரா?
உன் வாயை ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவியா? அப்பா ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
யாருக்கு?
எனக்கு.
போலாமா?
நீ வாடா.
நாளைக்கு வரைக்கும் பேச மாட்டேன்.